இறைவா, இதோ உம் திருவுள்ளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன், நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுள்ளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன், நிறைவேற்ற நான் வருகின்றேன். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். இறைவா, இதோ உம் திருவுள்ளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன், நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுள்ளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன், நிறைவேற்ற நான் வருகின்றேன். என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். உமது நீதியை நான் என் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை.
உம் வாக்கு பிறழாமையைப் பற்றியும் நீர் அருளும் மீட்பைப் பற்றியும் கூறியிருக்கின்றேன். உம் பேரன்பையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒளிக்கவில்லை, நான் ஒளிக்கவில்லை. இறைவா, இதோ உம் திருவுள்ளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன், நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுள்ளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன், நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்ற நேரத்திலே இன்றைய நாளுக்குரிய திருப்பாடல் 40 6-10 வரை இருக்கக்கூடிய வசனத்தை சற்று தியானித்தோம் என்றால், இறைவா இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரது திருவுளத்தை, அவர் செய்கின்ற அந்த நன்மைத்தனத்தை நினைவுபடுத்தி பார்த்து ஒரு நன்றி பாடலாக, புகழ்ச்சி பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இதோ கடந்த காலத்திலே ஆண்டவர் பல்வேறு விதமான நன்மைகளை அவருக்கு செய்கின்றார். அந்த நன்மைகளுக்கு நன்றி கூறுபவராகவும், அதே போல வருங்காலத்திலே நடக்கவிருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளுக்கு நன்றிக்காக ஒரு வேண்டுதல் செலுத்துவதற்காகவும் இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. அதே போல கடவுள் பலிகளை அல்ல, காணிக்கைகளை அல்ல, மாறாக இறைவன் அந்த கீழ்ப்படிதலை விரும்புகின்றார். அப்ப பலிகள், காணிக்கை இதெல்லாம் விட கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது. கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது என்றால் என்ன? கடவுளை அன்பு செய்வது. கடவுளை அன்பு செய்வது என்று சொல்லுகின்ற பொழுது என் சகோதர சகோதரிகளை அன்பு செய்து வாழ்வது, இதுதான் கடவுளுக்கு உரிய அந்த கீழ்ப்படிதலாக இருக்கின்றது. அப்ப இறைவன் செய்த நன்மைகளை நாம் நினைவுபடுத்தி பார்த்து அந்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகின்ற பொழுது இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து நம்முடைய பழைய நாட்களை எண்ணி பார்ப்போம், கடந்த நாட்களை எண்ணி பார்ப்போம். எண்ணி பார்க்கின்ற பொழுது கடவுள் எத்தனையோ விதத்திலே நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறார்.
பல தருணங்களிலே அவருடைய வழி நடத்துதலை நாம் உணர்ந்திருக்கின்றோம். நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவது போல அவர் நம்மை வழி நடத்தியிருக்கிறார். அப்ப இதுக்கெல்லாம் நன்றி கூறக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், அவரோடு நாம் எப்படிப்பட்ட அந்த உறவு நிலையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இன்றைய திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இதோ தலைமை குருவாக அந்த கிறிஸ்து தன்னை முழுவதுமாக நமக்காக அர்ப்பணித்து அதே போல அந்த மேலான பலியையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதையும் நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதை எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 10வது அதிகாரம் 5லிருந்து அந்த 10 வரை இருக்கக்கூடிய வசனத்திலே பார்க்கின்ற பொழுது எவ்வாறு இயேசு கிறிஸ்து தன்னை முழுவதுமாக இந்த உலகிற்கு கையளிக்கின்றார் என்பதை குறித்தும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நாம் மகிழ்ச்சியில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். எத்தகைய மகிழ்ச்சி? கடவுள் என்னை அன்பு செய்திருக்கிறார், என்னை வழி நடத்துவார் என்கின்ற அந்த நன்றியும் தன்னம்பிக்கையும் நம்மிலே காணப்பட வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றது. இந்த பலி என்று சொல்லுகின்ற பொழுது இது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்றால் அந்த சமுதாய பகிர்வை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த சமுதாய பகிர்வு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பலியை செலுத்துகின்றோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு நம் மத்தியிலே அந்த சமுதாய பகிர்வு இருக்கிறதா? குறிப்பாக இந்த தப காலத்திலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை மேற்கொள்ளுகிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல காணிக்கைகள் என்று சொல்லுகின்ற பொழுது பழைய ஏற்பாட்டு காலத்திலே எப்படி அந்த விளைச்சலின் முதற்கனியை கடவுளுக்காக அர்ப்பணித்தார்களோ அது போல நம்முடைய உழைப்பை அந்த முதற்கனியை கடவுளுக்கு நாம் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? நமது உழைப்பில் கிடைக்கக்கூடியதை நாம் பிறரோடு பகிர்ந்து வாழ்கின்றோமா? பிறரோடு பகிர்ந்து வாழ்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் நமக்கு என்று பல நன்மைகளை கொடுத்திருக்கிறார். அந்த நன்மைகளை ஏற்றுக்கொண்டு நாம் பிறரோடு பகிர்ந்து வாழக்கூடிய அந்த நல் மனப்பான்மை பெற்றவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டிலே மீண்டுமாக இந்த திருப்பாடலை வாசித்து பார்க்கின்ற பொழுது அந்த பலி என்று சொல்லுகின்ற பொழுது விலங்குகளையும் பறவைகளையும் அவர்கள் பலியிட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக மனு உருவெடுத்து அவரே பலியாக ஒப்பு கொடுக்கின்றார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே அந்த பாவம் போக்குகின்ற அந்த பலியை அவர் நிறைவேற்றுகின்றார். அந்த பாவ பரிகாரத்திற்காக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். அதே போல இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாமும் அந்த பரிகார பலியை ஏற்றுக்கொண்டவர்களாக இந்த தப காலத்திலே நாம் மாற வேண்டும் என்பதை குறித்து இன்றைய நாளினுடைய இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு அறிவுரையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உமது நீதியை நான் என் உள்ளத்தில் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை, உம் வாக்கு பிறழாமையை பற்றி இதோ நான் மற்றவர்களுக்கு கூறுகின்றேன் என்கின்ற அந்த நிலையிலே கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை பிறரோடு பகிர்ந்து வாழ்வதற்காக இந்த நாளை நாம் சமர்ப்பிப்போம். அதே போல இந்த நாளிலே இறைவன் தாமே நமக்கு தேவையான அந்த தாராள மனதை தந்து நம்முடைய நமது எளிமையான ஒரு வழிமுறைகளை நாம் பின்பற்றுகின்ற பொழுது நம்மால் ஆன உதவியை பிறருக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? சிந்திப்போம். இறைவன் தாமே நம்மை தொடர்ந்து வழி நடத்த வேண்டும் என்பதற்காகவும் இந்த நாள் ஆசீர்வாதமுள்ள நாளாக அமைய வேண்டும் என்பதற்காகவும் இணைந்து ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுடைய நலனுக்காக பல்வேறு விதங்களிலே எங்களுக்கு உதவியாளராக இருந்து இதோ உம் ஒரே திருக்குமாரனை எங்களுக்கு பலியாக செலுத்தி அதன் வழியாக நாங்கள் மீட்படைய எங்களை நீர் அழைக்கின்றீர். அன்பு இயேசுவே, இந்த நாளிலே எங்களே நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நாங்களும் கூட அப்படிப்பட்ட அந்த நல்ல தாராள மனதை பெற்றவர்களாக வாழ்வதற்கு தேவையான இரக்கத்தையும் ஆசிரியம் பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.